வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 7/1/2024 மார்கழி மாதத்தின் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சபாலா ஏகாதசி. இன்று இரவு 10 மணி 10 நிமிடம் வரைக்கும் இந்த ஏகாதசி இருக்கு. இன்றைய தினம் ராகு கால நேரத்தில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 6 மணிக்குள்ள ராகு கால நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்பவராக இருந்தால் அந்த விளக்கேற்றும் எண்ணெயில் இந்த ஒரு பொருளை சேர்த்துக் கொள்ளுங்கள். தரித்திரம் நீங்கும், பணம் சேரும். பணம் சேர நம்ம சேனல்ல எண்ணற்ற பதிவுகளை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. வாராகி தேவி அருளால நிச்சயமாகவே உங்களுக்கு நல்லது நடக்கும். இன்று ராகு கால நேரத்துல நீங்க எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் சரி, கோவிலுக்கு போய் நீங்க எலுமிச்சை தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல நான் வீட்டுல தாங்க அகல் விளக்கு வச்சுதான் வழிபாடு செய்வேன், எலுமிச்சை தீபம்லாம் ஏத்த மாட்டேன், அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வேன் அப்படின்னாலும் சரிங்க. அந்த விளக்கேற்றும் எண்ணெயில ஒரு விளக்கா ஏத்தினாலும் சரி, 2 விளக்கு நீங்க ஏத்தினாலும் சரி, 3 விளக்கு ஏத்தினாலும் சரி, அது உங்களது விருப்பம். எத்தனை நாள் ஏத்திக்கலாங்க. ஆனா நீங்க ஏத்துற விளக்குல ஒரே ஒரு விளக்குல இந்த ஒரு பொருளை ஒரு சிறிய மூட்டையா கட்டி போட்டு ஏத்துனீங்க அப்படின்னா முன்னோர் சாபம் நீங்கும். மிக எளிமையான விஷயம் தாங்க. எள்ளு இருக்கும் இல்லைங்களா, அந்த எள்ளு எடுத்து மஞ்சள் அல்லது கருப்பு அல்லது வெள்ளை அல்லது சிகப்பு அல்லது பச்சை நிற துணியில ஒரு சிறிய மூட்டையா, சும்மா கொஞ்சமா எடுத்து ஒரு சிறிய மூட்டையா அந்த எண்ணெய்க்குள்ள வச்சுட்டு திரி தனியா போடணும். அதையே திரியாக்க கூடாது. திரி தனியா போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து முடிச்சுட்டு இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த எள்ளோட கற்பூரம் வச்சு உங்க வீட்டு நிலைவாசலை சுத்தி, நிலைவாசலை மட்டும்தாங்க சுத்தணும். வலமிருந்து இடம் 3 முறை, இடமிருந்து வலம் 3 முறை சுத்திட்டு கொண்டுட்டு போய் நிலைவாசலுக்கு வெளியில இல்ல கேட்டுக்கு வெளியில கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. இது கண் திருஷ்டியையும் உங்களுக்கு நிச்சயமாக போக்கி கொடுக்கும், பண வரவையும் அதிகப்படுத்தும். மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. வாராகி தேவியினருளால் நல்லதே நடக்கும்.